ரஜினி ரசிகர் மன்றம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் ஏற்பாட்டில் ரஜினி ரசிகர் மன்ற மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜேஷ் திருநாவுக்கரசு, நகர இளைஞரணி செயலாளர் தினேஷ்குமார் உள்ளிட்டோர் தலைமையில் ரஜினி ரசிகர் மன்ற நிர்வாகிகள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். மேலும் பன்னீரின் ஆதரவாளர்களான திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த கற்பகம், பன்னீர்செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு நிர்வாகிகள் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர்.